முசிரின்னு ஒரு இடம் அதுல வந்து கப்பல் போயிட்டு வந்துட்டு இருக்கு கேரளாவில் பட்டணம் கொச்சி பகுத்துல அரபிக்கடல் வந்து அந்த அந்த நதி பகுதிக்குள்ள சங்கை இலக்கியத்தில் வந்து கடல்ல ஓட்டிட்டு வர்ற ஒரு மாலுமி அந்த பாய்மரங்களை சுருக்கி விரிக்கிறதுல அந்த டெக்னிக்கில் வந்து அவன் திருப்பி இந்த நதிக்குள்ளே ஓட்ட தெரிஞ்சதுக்கும் கடல்ல ஓட்ட தெரிஞ்சவனுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இது ரெண்டும் தான் அதில் போகணும் இல்லைன்னா தடுமாறுவான்னு அவ்வளோ டீட்டெயிலாக எழுதுறான் அப்ப அதை வந்து முசிறி பட்டணத்துல வந்து ப்ரூஃப் ஆகும் அப்ப அந்த முசிறில இருந்து வியாபாரம் பண்ணவன் ஒருத்தவங்க வந்து அலெக்சாண்ட்ரியா அப்படின்னு இப்போ இதெல்லாம் நடக்க பார்த்திங்களா செங்கடல் பகுதியில் ஈஜிப்ட் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியாங்கிற ஒரு நகரத்தில் இருந்த ஒரு ட்ரேடர் ஒரு அவன் தான் ஃபைனான்சியர் அவனோட ஒரு ஒப்பந்தம் போடுறான் இங்கேருந்து பொருளை அனுப்புறவன் அவன் அந்த பொருளை வாங்கி ஐரோப்பாவுக்கு அனுப்புறவன் இங்கேருந்து வண்டியில் ஏற்றி கப்பலில் ஏற்றுற அந்த ஏற்றுக்கூலி இறக்கக்கூலி யார் பேமெண்ட் பண்ணுவான் இங்கே ஹார்மோஸ் ஜலசந்தி இப்போலாம் பிரச்சனையாக இருக்குல்ல செங்கடல் சூயஸ் கால்வாய் இதெல்லாம் அந்த செங்கடல்லாம் வர்றதுக்கு முன்னால் இங்கே மெட்டீரியல் வந்து அரேபியாவில் போய் இறங்கி ஒட்டகத்தில் ஏற்றுவாங்க திருப்பி ஒட்டகத்தில் ஏற்றிட்டு போய் அந்த சைடு வந்து இன்னொரு கப்பலில் ஏற்றி தான் ஐரோப்பா இருப்போம் அப்போ அந்த ஒட்டகத்தில் ஏற்றுறது இறக்கிறது ஒட்டக வாடகையை யார் கொடுப்பா ஒரு வேளை இந்த பணத்தை வே எப்போ ரிட்டன் பண்ணும் ஒருவேளை ரிட்டன் பண்ணாமல் போயிட்டான்னு அதை எப்படி வசூலிக்கிறது இவ்வளவு டீட்டெயில் எழுதியிருக்கோம் இதுக்கு பேர் முசிரிஸ் பாப்பிரிஸ் பேர் அது இப்போ வந்து ஆஸ்திரியாவினுடைய தலைநகர் வியன்னாவில் அருங்காட்சியகத்தில் இருக்கு அப்போ நீங்கள் பார்க்குற ஒரு இடம் அதை பற்றி பேசுகிற இலக்கியம் அதை ப்ரூவ் பண்ணுற ஒரு ஆர்கியலாஜிக்கல் மெட்டீரியல் இப்போ தான் த்ரீ டிகிரி வந்து நமக்கு வந்து ஒரு பிக்சர் கிடைக்கும்